வருமானம் ஈட்டும் துறைகளாக முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடுகள் என்பதான ஒரு செய்தியையும் தினகரன் பத்திரிகை தருகிறது. முன்னாள் ஜனாதிபதிகள் வகித்து வந்த உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை வருமானம் ஈட்டும் வழிகளில் பயன்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களின் உறுப்புரிமைகள் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து இந்த வாசஸ்தலங்களில் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் வெளியேறியிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வீடுகளை அரசு அலுவலகங்களாகவோ அல்லது வருமானம் ஈட்டும் துறைகளுக்கோ பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிற இந்த கட்டணங்களை எவ்வாறு பொருளாதார ரீதியாக நன்மையடை செய்யும் வகையில் பயன்படுத்த முடியும் என்பது தொடர்பில் அரசாங்கத்தினுடைய கவனம் சென்றிருக்கிறது என்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கின்றோம். எனவே வருமானம் ஈட்டும் இடங்களாக அந்த வீடுகளை மாற்றுவது என்பது அரசாங்கத்தினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. எனவே தொடர்பில் நிதியமைச்சு முக்கியமான தீர்மானத்தை எடுக்க இருக்கிறது. அரசாங்க நிதியில் பராமரிக்கப்படும் இந்த சொத்தை பொதுமக்களுக்கு நேரடியாக பயனளிக்கும் முதலீடுகளுக்கு பயன்படுத்துவது அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிடுகிறார். முன்னர் ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே சொந்தமானதாக இருந்த இந்த மதிப்புமிக்க வீடுகள் முழு மக்களுக்கும் பயனளிக்கும் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுவது மக்களுக்கு கிடைத்த வெற்றி என்றும் அமைச்சரால் கூறப்பட்டிருக்கிறது. இதே நேரம்.